லெவல்.
ఇది వేరే పక్కన పెట్టచ్చు.
எதுமா? ఏమో చెప్తారు చూడు. నీ నంబర్ వచ్చేస్తుంది అప్పుడు కూడా చెప్తా ఉంటారు. அப்படிங்களா பிரதர்? அக்கா கிடைக்கிறது கிடைக்காம இருக்க என்னதுப்பா? ஹாய் பூவரசன் எம்ஆர். அதை டைப் பண்ண உங்களுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு. நான் கூட வேற ஏதாவது சொல்ல போறீங்கன்னு நினைச்சேன். வேற லெவல் இல்லை. ஆ அப்புறம் என்னது அது? இருங்க வரேன், திருப்பி பார்க்குறேன். அப்புறம் என்னது அது? வேற லெவல் இல்லையா? வேற என்னது அது? நீ குழப்பறதுக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு இது ஏதோ. சும்மா ஐடி நேம். ஆ லைக் போடாதவங்க லைக் போடுங்க. தானே எங்கள் புன்னகை நாள்தோறும் எங்கள் பண்டிகை. ஓ, சாங் போட்டிருக்கீங்க ஜி பிரதர், அப்படிதானே? ஹாய். ஆமா கோபால், அந்த மாதிரி தான் உங்களுக்கு அஞ்சு கிடைக்க மாட்டாள். Good morning. Hi, good morning. Like போட்டு விட்டேன் சிஸ்டர். Thank you brother. நீங்க எந்த ஊர் மேடம்? துபாய். இந்த கிழி கிழிக்கிறாளே இவ எந்த ஊருக்காரியா இருப்பா அப்படின்னு ஒரு காமெடி. அதை உட்கார்ந்து தள்ளிடுவோம். நான் துபாய். ஹாய். மாம்ஸ் எங்க? மாம்ஸ் மேட்சுக்கு இப்பதான் போய் கொடை சாஞ்சிச்சு, தூங்கு போயிடுச்சு, தூங்கு போயிடுச்சு. ஆனா தூங்க மாட்டார், வந்துவார். நான் போய் தூங்குவேன், அவர் வந்துவார். அவர் தூங்குவார், நான் இங்கே இருப்பேன். அப்படிதாங்க. நானும் இருக்கேன். ஆமா, நான் வந்து ஷார்ஜ் துபாய் குறுக்கு சந்து விவேகானந்தா தெரு, துபாய். நான் அங்க இருக்கேன். நீங்க துபாயில இருக்கீங்க. Okay Priya, come on. Okay.
துபாயில உங்களை மீட் பண்ண வரேன். ஓகே பிரதர், கண்டிப்பா மீட் பண்ணலாம். மாம்ஸ், ஏ மாம்ஸ், என்ன
ఏం తెలిసింది నీకే తెలిసింది.
அக்கா உங்களுக்கு தூக்கம் வரலையா? தளபதி, நம்மளுக்கு தூக்கம் கொஞ்சம் லேட்டு வரும். தளபதி, உங்களுக்கு தூக்கம் வரலையா? ரஞ்சித் சிஸ்டர் எயிட் கிட்ஸா? ஏன் பார்த்தா எப்படி இருக்குது? செவன்டி கிட்ஸ் மாதிரி, சிக்ஸ்டி கிட்ஸ் மாதிரி தெரியுதா நம்மளுக்கு? ஏன் இப்படி சொல்றேன்னு கேட்குறேன். ஆஃப்டர் நைன்டிஸ் பா நம்மலாம். My mom coming. ஓ முன் மனிஷ், என்ன டாடி మళ్ళీ అదే పెట్టేస్తీవా?
ఆ?
మళ్ళీ అదే పెట్టేస్తీవా?
లేదు, నేను పెట్టలేదు, నువ్వే పెట్టి.
ఇస్తాను. உங்க கமெண்ட படிக்கலையா? Hi sister, hi. Ajman வந்திருக்கேன் நான். ஏஐ அஜ்மன் வந்திருக்கேன். ஓ அப்படியா? அப்படின்னா என்ன? ஓ my God, கேர்ள்ஸ்க்கு எல்லாம் மேரேஜ் ஆயிடுச்சுப்பா. பாய்ஸ் தான் இன்னும் தெரியுறீங்க. அச்சச்சோ, வெற்றி ரகசியம் பிரதர் கமெண்ட் நான் படிக்கலையா? இருங்கப்பா, படிச்சுட்டு வரேன். எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? படிச்சுட்டேன் பிரதர். நம்ம இனம், என் இனமடா, என் இனமடா.